ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஆஹ் கர்த்தர் நல்லவர். நம்ம மூன்று நாட்களாக நம்ம தொடர்ந்து இந்த சுகமளிக்கும் பள்ளி என்கின்ற ஒரு தலைப்பின் கீழே நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். பாருங்க, நம்ம ஸ்கூலுக்கு வந்து நம்ம போயிருக்கோம். சின்ன வயசுல எல்லாரும் ஸ்கூல் முடிச்சுட்டு தான் வந்திருப்பீங்க. ஸ்கூல்ல பாருங்க, நிறைய கத்துக்கிறோம் பாருங்க. ரொம்ப முக்கியம். கத்துக்கிட்டு பாருங்க, அதை நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு அதுக்கான ரிசல்ட் தெரியுது பாருங்க. இன்றைக்கு கூட நம்முடைய வேலை அலுவல் நிமித்தம் பல வேலைகள் இருக்கும் உங்களுக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு பாருங்க, ஒரு இந்த ஒரு பதினஞ்சுல இருந்து ஒரு இருபது நிமிஷம் நம்ம தெய்வீக சுகத்தை பற்றி நம்ம கற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். நிச்சயமாய் கேளுங்க, நீங்க அறிந்து கொள்வீங்க. தெய்வீக சுகம் ஒருவருக்கும் உண்டு, எல்லாருக்கும் தேவன் கொடுத்திருக்காரு. பாருங்க, எத்தனை பேர் நம்புறீங்க? அதை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஆஹ் கேட்கறதுல ரொம்ப கவனமா இருக்கணும்னு இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு பாருங்க. எதை குறிச்சு கேட்கறோம்னு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் பாருங்க. உம் கேட்கறதுல எதை குறிச்சு கேட்கறது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம ஏனோதானெல்லாம் கேட்கக்கூடாது பாருங்க. உம் அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பாருங்க. ஞானஸ்தானத்தை குறித்து பேசினா, ஞானஸ்தானத்தை குறித்து நம்ம பேசினா ரட்சிப்புக்கான அந்த காரியங்கள்லாம் வரும் பாருங்க. அப்போ சுகத்தை பற்றி நம்ம பேசணும் பாருங்க. சுகத்தை பற்றி பேசினாதான் என்ன பண்ண முடியும், சுகத்தை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். அதுக்காக தான் இன்றைக்கு நம்ம இந்த தெய்வீக சுகத்தை பற்றி பார்க்க போறோம். நம்ம இன்றைக்கு மூன்றாவது லெசன் முடிச்சு நான்காவது லெசனுக்கு இன்றைக்கு வர வந்திருக்கோம். இதை நம்ம அஞ்சு பகுதியாக நம்ம போதிச்சு படிப்போம் நம்ம பார்த்தோம். முதல் பகுதியாக என்னன்னா, தெய்வீக சுகம் என்பது உண்டா அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அது பார்த்தோம், அதை நான் விளக்குறேன். அது மட்டும் இல்லாம கடவுள் விரும்புறாரா இந்த தெய்வீக சுகத்தை, வியாதி இல்லாம நோய் இல்லாம வாழணும்னு கடவுள் இந்த உலகத்துல விரும்புறாரா, அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் இந்த வியாதி எல்லாம் எங்கிருந்து வருது அப்படி பத்தி அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். இந்த வியாதியிலிருந்து இந்த நோயிலிருந்து எப்படி நம்ம வெளியேறுவது, எப்படி சுகத்தை பெற்றுக்கொள்வது, அதெல்லாம் சொல்லி நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம கடைசியா ஒண்ணு பார்த்து நம்ம இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். என்ன, சுகம் இல்லாம என்னால இருக்க முடியுமா, என்னது சுகமே பெறாம என்னால இருக்க முடியுமா அப்படிலாம் சொல்லி நம்ம பார்க்க போறோம். நம்ம பார்த்தோம், இந்த சுகங்கள்ல பல விதமான சுகங்கள் இருக்கு என்று சொல்லி பார்த்தோம். என்ன, சரீர சுகம், ஆவிக்குரிய சுகம், உணர்ச்சி சுகம், மன சுகம், உறவுக்கான அந்த சுகம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நம்ம இந்த பிசிக்கல் ஹீலிங் பத்தி தான் ரொம்ப பார்க்க போறோம். ஏன்னா இதை பற்றி பாருங்க, நம்ம ஆவிக்குரிய சுகத்தை பற்றிலாம் நிறைய போதிச்சிருக்காங்க பாருங்க. ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் சொல்லி போதிச்சிருக்காங்க, emotional healing, mental healing, relationship ஹீலிங்லாம் நிறைய போதிச்சிருக்காங்க. ஆனால் அந்த பிசிக்கல் ஹீலிங் பத்தி நம்ம பாருங்க, அதுதான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பிசிக்கல் ஹீலிங் ரொம்ப முக்கியம். எத்தனை பேர் நம்புறீங்க? நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சுகம் என்கின்ற வார்த்தையே தேவன் தான் முதல் முதல்ல பயன்படுத்தினார் என்று பார்த்தோம். அப்போ ரொம்ப முக்கியம், தேவன் சுகத்தை விரும்புறார். எத்தனை பேர் நம்புறீங்க? அவரு விரும்புறாருங்க. அதான் நம்ம பார்க்க போறோம். கடந்த நாள்ல நம்ம என்ன பார்த்தோம்னா, ஆஹ் அதை சொல்லிட்டு நம்ம புதிய ஒரு லெசனுக்குள்ள நம்ம போவோம். கடந்த நாட்கள்ல நம்ம பார்த்தோம், தெய்வீக சுகம் என்பது உண்டா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். தெய்வீக சுகம் இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆமா, கண்டிப்பா இருக்குது. அதுக்கான வசனங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அதுவும் எல்லாருக்கும் இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆமாங்க, எல்லாருக்கும் இருக்குது தெய்வீக சுகம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்றைக்கு பலருக்கு என்ன ஒரு கேள்வி ஆயிடுதுன்னா, எல்லாருக்கும் இருக்குதுன்னு தெரியுது பிரதர், ஆனா எனக்கு கடவுள் கொடுப்பாரா? எனக்குன்னு கடவுள் கொடுக்கறதுக்கு விரும்புறாரா? ஏன்னா நான் இவ்வளவு அக்கிரமம் பண்ணியிருக்கேனே, இவ்வளவு பாவம் பண்ணியிருக்கேனே, எனக்குன்னு குறிப்பா கொடுப்பாரா கடவுள்? நான் இயேசுவை நம்புறதான் பிரதர், ஆமாதான் பிரதர், அது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா இந்த இயேசு எனக்கு கொடுப்பாரா? தெய்வீக சுகத்தை எனக்கு கொடுக்க விரும்புறாரா? அவருக்கு அது விருப்பமா? அவருக்கு பாருங்க, இது ஒரு பெரிய ஒரு கேள்வியா இருக்கு பாருங்க. ஏன்னா இன்றைக்கு என்ன போதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சிலருக்கு கொடுப்பார் சிலருக்கு கொடுக்க மாட்டார் அப்படின்றாங்க பாருங்க. எல்லாருக்கும் கொடுக்கறதுல கூட அவர் வந்து என்னவா, தமிழ்ல ஒரு நல்ல ஒரு வார்த்தை இருக்குது பாருங்க, ஓர வஞ்சனைன்னு சொல்லுவாங்க. அது பார்ஷியாலிட்டி பாக்குறாரு அப்படின்றாங்க. சிலருக்கு கடவுள் விரும்ப விரும்பினா கொடுப்பார், சிலர் கொடுக்க மாட்டார். பாருங்க, என்னன்னா ஒரு இது எதுக்கு எடுத்துக்கிறாங்கன்னா, ஒரு ரொம்ப நாளா வியாதி இருக்குதுன்னு வச்சுங்களேன், அவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, இந்த வியாதி வந்து கடவுளுக்கு விருப்பம், அதனாலதான் வந்து ரொம்ப நாளா வச்சிருக்காரு இந்த வியாதிய. பாருங்க, அதெல்லாம் சும்மா கதை. உலகத்துல பலர் பேர் பலர் பல அனுபவங்களை சொல்லுவாங்க பாருங்க, அதெல்லாம் ஏத்துக்கவே கொள்ள ஏற்றுக்கொள்ளவே கூடாது. பைபிள்ல என்ன சொல்லுதுன்னு பாருங்க. நான் இன்றைக்கு காட்ட போறேன் பாருங்க. பலர் நானும் பாருங்க சில நாள் நம்பிட்டு இருந்தேன் பாருங்க. என்னன்னா, இந்த நோய் வந்து ரொம்ப நாளா இருந்ததுன்னா அது வந்து கடவுள் விருப்பம் போல, அவள் தான் கடவுள் விருப்பம், அது ஒன்றும் பண்ண முடியாது போல. இல்லைங்க, பொய், அது பொய், அது பிசாசின் ஒரு அப்பட்டமான பொய். அது கடவுள் விரும்புறாருங்க, ஒருவருக்கும் கடவுள் விரும்புறார். என்ன, எல்லாரும் சுகமாக வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். அதான் நம்ம பார்க்க போறோம் பாருங்க. அவருடைய விருப்பம், அவருடைய சித்தமே அதுதான். இப்போ நான் நோயே இல்லாம வியாதியே இல்லாம தெய்வீக சுகத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அந்த தெய்வீக சுகன்றது என்ன? அந்த வியாதி மீண்டும் மீண்டும் வராது. அது மட்டும் இல்லாம என்ன, நோயே இல்லாம வாழ்றதுதான் தெய்வீக சுகம். இதை கடவுள் விரும்புறாரா? ஆமாங்க, அதை விரும்புறார். இயேசு விரும்புறாரு. அதை தெரியுங்களா உங்களுக்கு? நம்ம அதான் பார்க்க போறோம். மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் நாற்பது நாற்பத்தி ரெண்டாம் வசனத்துல நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்க. மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் நாற்பது நாற்பத்தி ரெண்டுல ஒரு குஷ்டரோகி வந்து இயேசு கிறிஸ்து கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார் பாருங்க. என்ன நல்ல நல்ல வேலை கேட்டதுக்கு கேட்டதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பாருங்க. ஏன்னா பாருங்க, வேதாகமத்திலே ஒரே ஒரு நபர் தான் வந்து இந்த கேள்வி கேட்டிருக்காரு பாருங்க. கடவுளே, உனக்கு உங்களுக்கு விருப்பமா, நான் குணமாவது உங்களுக்கு விருப்பமான்னு சொல்லி கேட்டிருக்காரு பாருங்க. ரொம்ப சந்தோஷம். நல்ல வேளை அவர் கேட்டதுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன். ஏன்னா பாருங்க, கேட்டதுனாலதான் நமக்கு நல்லா ஆழமா இந்த வசனத்தை புடிச்சிக்க முடிஞ்சு பாருங்க. இல்லைன்னா சில பேர் இதை வச்சு ஆர்கியூ பண்ணுவாங்க, இதோ பாரு எங்க சொல்லியிருக்காரு கடவுள், அவருக்கு எங்க விருப்பம்னு சொல்லியிருக்கான்னு பாருங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டு இருப்பாங்க பாருங்க. பரவாயில்ல பாருங்க, பைபிள்ல சொல்லப்படுது என்ன, ஆதி மார்க் ஒன்றாம் அதிகாரம் நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு. அப்போது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக என்றார். ஆங்கில பைபிள்ல அருமையா வந்திருக்கு. அந்த நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன் எப்படி வந்ததுன்னா, ஐ I am willing அப்படின்னு வருது. என்ன, ஆமாப்பா எனக்கு விருப்பம் இருக்குது அப்படின்றார். என்ன அவன் கேட்கிற கேள்வி பாருங்க, போயிட்டு கேட்கிறாரு, என்ன கடவுளே உங்களுக்கு விருப்பமா என்னை குணமாக்குறதுக்கு? ஏன்னா பாருங்க எத்தனை வருஷமா இருக்கு சொல்லப்படுது பாருங்க. ஒரு குஷ்டரோகி வருஷங்கள் பாருங்க, பல வருடங்கள் பாருங்க குஷ்டரோகத்துல இருக்கப்படு இருக்கிறான். ஆனா அவன் வந்து கேட்கறான் பாருங்க, என்ன உங்களுக்கு சித்தமா, இவ்வளவு வருஷமா இருக்குது, உங்களுக்கு சித்தமா சொல்லுங்க. எனக்கு பா எனக்கு விருப்பம்பா, உன்னை சுகமாக்குறதான்ப்பா எனக்கு விருப்பம் அப்படின்றாரு பாருங்க. இன்றைக்கு கூட நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேதம் சொல்லுகிறது, நீங்க ரொம்ப நாளா இருக்கு பிரதர் இந்த டிசீஸு, ரொம்ப நாளா இந்த சரீர பிரகாரமான இந்த வியாதி இருக்குது எனக்கு, சரீர பிரகாரமான இந்த விதமான குறைபாடு இருக்குன்னு சில பேர் சொல்றாங்க பாருங்க. பாருங்க, பிள்ளை பெறாதது கூட ஒரு குறைபாடுன்னு குறைபாடுன்றாங்க பாருங்க. அது கூட ரொம்ப நாளா இருக்குன்னா தயவு செஞ்சு பாருங்க, அது கடவுள் விருப்பமே கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, அதை நான் எதிர்க்கிறேங்க, நிச்சயமா நான் அதை எதிர்க்க எதிர்க்கிறேன், அதை நான் ரொம்ப எதிர்க்கிறேன். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க அது கடவுள் விருப்பம் தானே அப்படின்னுவாங்க. இல்லைங்க, கடவுள் விருப்பமே கிடையாது. அப்புறம் ஏன் வாக்குத்தத்தம் பண்ணாரு ஆதாம் ஏவாளுக்கு? ஏன் வாக்குத்தத்தம் பண்ணாரு? பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கன்னு ஏன் வாக்குத்தத்தம் பண்ணாரு ஆதாம் ஏவாளுக்கு? அப்புறம் எதுக்கு திருமணத்தை ஏற்படுத்துறாரு? எனக்கு அதை சொல்லுங்க. அப்புறம் ஏன் திருமணத்தை ஏற்படுத்துறாரு? திருமணத்துல ஏன் பக்தி உள்ள சந்ததிகளை உண்டாக்க வேண்டும் என்றுதான் திருமணத்தை ஏற்படுத்துறாரு தேவன். அப்போ அதெல்லாம் சும்மா கதை. உம் ஏன்னா அப்போ நம்ம கேட்கணும் கர்த்தர்கிட்ட, என்ன சொல்லணும், கர்த்தாவே நீங்க தெய்வீக சுகத்தை கொடுத்துருக்கீங்க சரீரத்துல, என்னுடைய திறக்க என்னுடைய கர்ப்பங்கள்லாம் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால சொல்லணும் பாருங்க. இது கடவுள் விருப்பம். ஆஹ் இல்ல இல்ல இல்ல, குழந்தை இல்லாமல் இருப்பது கடவுள் விருப்பமே கிடையாது. பாருங்க, யாராச்சும் சொன்னாங்கன்னா அதை நம்பாதீங்க அவங்க. இல்ல இல்ல, கடவுள் விருப்பமே கிடையாது. சரீர சுகம் இல்லாம சரீரத்துல நோய் இருக்கும், நோய் களைச்சு இருக்க இருக்கிறது சொல்றதெல்லாம் வந்து அதெல்லாம் கடவுள் விருப்பமே கிடையாது. பாருங்க, கடவுள் சொல்றாரு பாருங்க, இயேசு சொல்றாருங்க, உலகத்தை படைத்த ஆண்டவர் என்ன சொல்றாரு, எனக்கு விருப்பம்பா, உங்களுக்கு சுத்தமாக விருப்பம் அப்படின்றார் பாருங்க. ஒரு உதாரணம் காட்டுறேன். இந்த உதாரணம் காட்டணும்னா இன்னும் கூட கொஞ்சம் நல்லா உங்களுக்கு புரியும் பாருங்க. என்னன்னா, கடவுள் விரும்புறார், ஒவ்வொருவருக்கும் விரும்புறாரு பாருங்க. ஒரு ஒரு மனுஷனும் யார் யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையாக ஏற்றுக்கொண்டு, நீங்க இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவர் ஆராதிக்கிறீங்களா, அவர் உங்களுக்காக விரும்புறாருங்க. அவர் உங்களுக்காக விரும்புகிறார். என்ன, நீங்க விரு நீங்க சுகமாகணும், நீங்க தெய்வீக சுகமாகணும்னு அவர் விரும்புறாரு பாருங்க. அவர் விரும்புது விரும்புகிறதின் விளைவின் மூலமாய் தான் கல்வாரி சிலுவையை மரிச்சார். நான் காட்டுறேன் பாருங்க. என்னன்னா, ஏன் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில மரிச்சார்னா, பைபிள் சொல்லுது நம்முடைய பாவங்களுக்காகவும் நம்முடைய அக்கிரமங்களுக்காகவும் நம்முடைய நோய்களுக்காகவும் அவர் என்ன பண்ணாரா, கல்வாரி சிலுவையில ஒரு ரத்தம் சிந்தி மரித்தார் என்று சொல்லப்படுகிறது. இங்கதான் கொஞ்சம் ஆழமா நம்ம பார்க்கணும். என்னன்னா, பைபிள் என்ன சொல்லுதுங்க? பாவத்தின் சம்பளம் மரணம். உண்மைதானேங்க? பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செஞ்சா என்ன இருக்குது? மரணம் என்கின்ற ஒரு தண்டனை. அந்த தண்டனையிலிருந்து காப்பாற்றதான் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? இந்த பூமிக்கு வர்றாரு. கரெக்டா? ஓகே. அப்ப இயேசு கிறிஸ்து வந்து பாவத்தை மட்டும் மன்னிக்கணும்னா அதற்கான தண்டனை என்ன? மரணம். அது டைரக்டா என்ன பண்ணிருக்கலாம்? இயேசு கிறிஸ்து போயிட்டு டைரக்டா என்ன பண்ணிருக்கலாம்? சரீரத்துல அடி வாங்காமே சிலுவையில மரிச்சிருக்கலாம் ஒண்ணு. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணிருக்கலாம்? அவர் கல்லெறிஞ்சு கொண்டிருக்கலாம், இல்லைன்னா அவரை எரித்து கொண்டிருக்கலாம், இல்லைன்னா தூக்கிலிடப்பட்டு கொண்டிருக்கலாம் பாருங்க. ஏன்னா ரோமர் காலத்துல பாருங்க, குறிப்பா வந்து அஹ் மூன்று விதமான ஆஹ் மரண தண்டனைகளை வழங்குவாங்களாம். ஒண்ணு தலையை வெட்டுவாங்களாமா, அப்படி இல்லைன்னா வந்து அவங்களை எரிச்சு சாகடிப்பாங்களாமா. அது மட்டும் இல்லாம அவங்களை சிலுவையில் அறைவாங்களாம். பாருங்க, ஆஹ் நல்லா புரியுங்க. இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு கேள்வி எழுப்புகிறேன். என்ன? இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்தை மட்டும்தான் மன்னிக்க அவர் வந்து மரிச்சார்னா அவர் என்ன பண்ணிருக்கலாம்? டைரக்டா கல்வாரி சிலுவைக்கே போய் டைரக்டா இது பண்ணிருக்கலாம். போயிட்டு எந்த ஒரு அடி வாங்காம என்ன பண்ணிருக்கலாம்? அவரு அழகா மரிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணிருக்கலாம்? அவர் தலை வெட்டப்பட்டு பாருங்க, யோவானுக்கு எப்படி சிறை சேதம் பண்ணாங்க தலை, அதை மாதிரி சிறை சேதம் பண்ணப்பட்டிருக்கலாம் இயேசு கிறிஸ்துக்கு. அது மட்டும் இல்லாம என்ன, தூக்கிலிடப்பட்டிருக்கலாம் பாருங்க. மரணம் மர மரணம் அவ்வளவுதான் முடிஞ்சிட்டு இருக்கும் பாருங்க. ஆனா இயேசு கிறிஸ்து பாருங்க, வாண்டடா பைபிள் சொல்லுது பாருங்க, என்ன, கல்வாரி சிலுவையில தன்னுடைய சரீரத்தை அடிகள் படுறாரு பாருங்க. ரொம்ப முக்கியம், அடிக்கப்படுறாரு. அவர் சரீரம் காயங்கள் ஏற்படுது, வேதனை, தாகம், அவமானம், வலி. ஏங்க இதெல்லாம் ஏன் அவர் சரீரத்துல ஏற்படுத்தணும்? பாவத்தை மட்டும் மன்னிக்கிறதுக்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்திருந்தாருன்னு வச்சுங்களேன், கல்வாரி சிலுவையில மரிச்சாருன்னா அழகா என்ன பண்ணிருக்கலாம்? டைரக்டா கல்வாரி சிலுவை அந்த மரத்தை தூக்கிட்டு போயிட்டு டைரக்டா வச்சுட்டு என்ன பண்ணலாம்? டைரக்டா கல்வாரி சிலுவையில அடி அழகா ஆணி அடித்து ஆணி அடித்து கல் கையிலயோ காலையிலயோ ஆணி அடிச்சு என்ன பண்ணிருக்கலாம்? தொங்க விட்டுட்டு அப்படியே மறிச்சிட்டு இருக்கலாம். ஆனா பாருங்க, போற போற ஒரு வழி வரைக்கும் அடிச்சுட்டு போறாங்க அவங்க. பாருங்க, இன்னும் கூட பாருங்க, சிலுவையில அவர் இருக்கும் போது கூட அவரை அந்த அளவுக்கு அடிக்கிறாங்க. பைபிள் சொல்லுது, காட்ட போறோம் பாருங்க சில வசனங்களை. அந்த அளவுக்கு அவரு அடிச்சுட்டு விளையாடுறாங்க. நம்ம ஊர்ல கண்ணை கட்டிட்டு நம்ம ஒரு விளையாட்டு விளையாடுவோம், கொட்டிட்டு யார் கொட்டினா கண்டுபிடின்னு சொல்லி அந்த மாதிரி பண்றாங்க. நம்ம யோசிச்சு பாருங்க, என்ன மாதிரி ஒரு மன வேதனையா இருந்திருக்கும், என்ன மாதிரி ஒரு வலி இருந்திருக்கும் பாருங்க. கல்வாரி சிலுவையில பாருங்க, அவருடைய அவருடைய சரீரத்துல லிட்டரலா காயங்கள் ஏற்படுது. ஏங்க ஏன் காயங்கள் ஏற்படுதுன்னா அதுக்கான ஒரே அர்த்தம் என்ன, அவர் விரும்புறாரு. ஏன் அவர் டைரக்டா அவர் நினைச்சிருந்தா டைரக்டா போயிருக்கலாங்க. ஆமா, இயேசு நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம்? ஆமா, பாவத்தின் சம்பளம் மரணம், ஓகே, டைரக்டாவே மரணம் தானே, போறேன், அழகா மறிக்கிறேன், முடிஞ்சது, எல்லா பாவத்தையும் ஏத்துக்கிறேன், மறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். பாருங்க, ஏன் சரீரத்துல காயம் ஏற்படுது அவருக்கு? ஏன் சரீரத்துல அவ்வளவு அடிகள், ஏன் அவ்வளவு வேதனை, ஏன் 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 அவ்வளவு அவமானம், ஏன் அவ்வளவு வலி? உங்களுக்கு தெரியுங்களா? சொல்லப்படுது என்னவா, சரீரத்துல அவருக்கு வந்து அவ்வளவு வலிகள் ஏற்பட்டுதான்.
சொல்ல முடியாத வலிகளாமா. காட்டுற பாருங்க சில வசனங்களை. ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல இப்படியாவே சொல்லப்படுது. என்ன, ஏன் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில அவ்வளவு சரீரத்துல அடிக்கப்பட்டார்னா அவர் விரும்பினார். ஏன்? நாம் நோயற்றவர்களாய் வாழ்வதற்காக, சரீரத்துல நமக்கு எந்த ஒரு நோயும் இல்லாம, எந்த ஒரு வலிகளும் இல்லாமல், எந்த ஒரு வேதனையும் இல்லாமல் தெய்வீக சுகமாய் நாம் வாழ்வதற்காக தான் அவர் என்ன பண்ணாரு, கல்வாரி சிலுவையில் அவ்வளவு அடிபட்டார். இல்லைன்னா அவர் டைரக்டா வந்து அழகா மறிச்சுட்டு அழகா போயிட்டு இருக்கார். ஆனா ஏன் அவ்வளோ அடி வாங்கணும் பாருங்க, அவ்வளோ அவ்வளோ அடிக்கிறாங்க. நான் காட்டுறேன் பாருங்க, ரொம்ப பார்க்கும் போது ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கும். நம்ம படத்துல எல்லாம் வந்து ஆஹ் அட்லீஸ்ட் கொஞ்சம் ஃபேஸ் தெரியுது பாருங்க, அந்த நடிக்கிற அந்த ஆக்டருடைய அந்த ஃபேஸ் கொஞ்ச நாச்சும் தெரியுது. ஆனா பைபிள்ல லிட்டரலா எப்படி சொல்லப்படுதுன்னா, படிக்கிற ஒரு வசனத்தை பாருங்க. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல படிக்கிற பாருங்க. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல இப்படியா சொல்லப்படுகிறது. ஏசாயா ஐம்பத்தி மூணு ரெண்டுல படிக்கிறேன் கேளுங்க. இளங்கிளையை போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிக்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்பொழுது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அப்படின்னு நான் இங்கிலீஷ்ல படிக்கிறேன் பாருங்க. இந்த வசனத்தை, ரெண்டாவது வசனத்தை பிற்பகுதியை படிக்கிறேன் பாருங்க. என்ன, there was nothing beautiful or majestic about his appearance, nothing to attract us to him. என்னவா ஒரு அப்பீரியன்ஸே இல்லாம இருந்தது, மனுஷனை போலவே தெரியாம அந்த அளவுக்கு அடி வாங்கிருக்காரு பாருங்க. யோசிச்சு பாருங்க. அப்பா, யாருக்காங்க அவ்வளவு அடி வாங்கினாரு? நமக்காக தாங்க. ஏன் ஏன் அவர் சரீரத்துல டைரக்ட் ஏன் அவ்வளவு அடி வாங்கணும்? பாவத்தின் சம்பளம் மரணம்னா டைரக்டா மரணத்துக்காக போயிட்டு இருக்கலாமே அவரு. ஏன் அடி இவ்வளவு அடி வாங்கிதான் மரணத்துக்கு போகணுமா? ஏன்? அதாங்க தேவன் உன்னை காட்ட விரும்புறாரு. என்ன அவர் விரும்புகிறார்? என்ன விரும்புகிறார்? நம்முடைய சரீரத்துல எந்த ஒரு நோயும் இல்லாமபடி அவர் எல்லா நோய்க்கான அந்த வலிகளை ஏற்றுக்கொண்டார் பாருங்க. மரணம் கூட என்ன, வியாதியில இருந்து வியாதியின் மூலமா சில மரணம் வருது பாத்தீங்களா? அந்த வியாதியில அந்த வியாதிக்கான மரணத்தை கூட இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு மரிக்கிறார் பாருங்க. ஒரு விதத்துல அப்படியே பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம என்ன, சரீரத்துல ஏன் அவ்வளவு காயங்கள், ஏன் அவ்வளவு ரணங்கள், அவ்வளவு வேதனைகள், அவ்வளவு வலிகள் எல்லாம் நாம் தெய்வீக சுகமாய் வாழ்வதற்கு தான் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணியிருக்காரு, அவ்வளவு அடிகள் வாங்கியிருக்காரு பாருங்க. சொல்லப்படுகிறது யூத முறைமையின்படி, நீங்க உபாகமத்துல படிச்சீங்கன்னா தெரியும், யூத முறைமையின்படி நாற்பது அடி அடிப்பாங்களாம் பாருங்க. நாற்பது அடி அடிப்பாங்களாம். எத்தனை அடிங்க? நாற்பது அடி. ஆனா வேத வல்லுநர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா வந்து யூத முறைமையின்படி அவர் அடிச்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லப்படுது. ஏன்னா அவங்க இயேசு கிறிஸ்து அடி வாங்கின அந்த இடம் வந்து ரோம சட்டம், ரோம ரோமனுடைய லால படி இருக்கு. அந்த ரோமன் லாலாம் மதிக்க மாட்டாங்க. ரோமன்ஸ் வந்து நம்முடைய யூத முறைமையின் யூத முறைமையை மதிக்க மாட்டாங்க. ஏகப்பட்ட அடி அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்? ஆமா, ஏன்னா அதான் உண்மை. ஏன்னா கல்வாரி சிலுவையில தொங்கும் போது கூட அடிச்சுட்டு விளாடுறாங்க பாருங்க. அவ்வளவு அடி கன்னத்துல அரைகிறாங்க பாருங்க. யோசிச்சு பாருங்க, பயங்கர அடி அடிக்கிறாங்க. ஏங்க இவ்வளவு அடி வாங்கணும்? டைரக்டா மறிச்சிருக்கலாமே. இயேசு கிறிஸ்து வந்து நம்முடைய பாவத்தெல்லாம் ஏத்துக்கிட்டு மறிச்சிட்டு இருக்கலாமே. ஏன் காட்டுறாரு? ஒண்ணு காட்டுறாரு. என்ன, நோய்களையும் சுமந்தார்னு காட்டுது. அதுக்குதான் அதுக்குதான் என்ன பண்றாரு பேதுருக்கு அதை நல்லா வெளிச்சம் காட்டுது பாருங்க. தேவன் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு பாருங்க. ஒன்று பேதுரு உம் ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல இப்படியா சொல்லப்படுகிறது. ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல படிக்கிறேன் பாருங்க. ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல இப்படியாவே சொல்லப்படுது. படிக்கிறேன் பாருங்க. உம் நாம் பாவங்களுக்கு செத்து, இந்த வசனத்தை நல்லா படிக்கணும். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர் தாமே தமது சரீரத்திலே தம் நம்முடைய பாவங்களை சிலுவையில் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானோம். பாருங்க, பாவத்தை சரீரத்துல சுமக்கிறாரு, அது மட்டும் இல்லாம என்னவா நோயும் சரீரத்துல சுமந்திருக்காரு சொல்லப்படுது. என்ன, அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று சொல்லப்படுது. யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் நம்புறீங்க இன்றைக்கு? இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தில் ஏற்பட்ட காயங்கள் மூலமா தான் நமக்கு தெய்வீக சுகம் உண்டாயிருக்கு தெரியுங்களா? பாருங்க, சங்கீதத்துல எப்படியா சொல்லப்படுது. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்பது மூணுல இயேசு கிறிஸ்துவை பற்றின ஒரு தீர்க்கதரிசன சங்கீதம். அவருடைய சரீரம் வந்து உழுத நிலம் போல ஆயிடுச்சாமா. உழுத நிலம்னா தெரியுங்களா உங்களுக்கு? உழுத நிலம்னா நீங்க வயல்வெளிக்கெல்லாம் போகும்போது உழுது வச்சிருப்பாங்க. அந்த வயக்காட்டுல அந்த நிலத்தை அப்படியே லைன் லைனா இருக்கும். அந்த மாதிரி அவர் சரீரம் இருந்ததாமா. பாருங்க, யோசிச்சு பாருங்க. யோவான் பத்தொன்பதாம் அதிகாரத்துல சொல்லப்படுது பாருங்க. யோவான் பத்தொன்பதாம் அதிகாரத்துல உம் படிக்கிறேன் பாருங்க. யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒண்ணு ரெண்டுல பாருங்க, இப்படியே சொல்லப்படுகிறது அந்த வசனத்துல. யோவான் பத்தொன்பது ஒண்ணு ரெண்டுல, யோவான் பத்தொன்பது ஒண்ணு ரெண்டுல, அப்போது பிலாத்து இயேசுவை பிடித்து வாரினால் அடிப்பித்தான். அந்த அடிச்ச குச்சி எப்படி இருக்குது பாருங்க. அந்த எப்படியா போர்ச்சவர்கள் முள்ளுகளினால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து சிவப்பான ஒரு அங்கியை அவர் உடுத்தி. யோசிச்சு பாருங்க, தலையில முள்ளுகளை வச்சு இறக்குறாங்க பாருங்க, எப்படி இருந்திருக்கும். வேதவெல்லாம் சொல்றாங்க அது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் இன்ச்சு கிட்ட இருந்திருக்கும்னு சொல்லப்படுது. யோசிச்சு பாருங்க, வாரினால் அடிப்பிக்கப்படுகிறது என்று சொல்லப்படுது. அப்படியே சதெல்லாம் கிழிஞ்சிக்கிட்டு தொங்குதாமா பாருங்க. அந்த மாதிரி ஏங்க இவ்வளவு அடி, ஏங்க சரீரத்துல பாவத்துக்காக மண் பாவத்துக்காக நம்முடைய பாவத்துக்காக அவர் வந்து பூமிக்கு வந்தாரு, மரிக்கணும். அப்போ டைரக்டா டைரக்டா சிலுவையில போயிட்டு பாவத்துக்காக மரிச்சுட்டு இருக்கலாமே, டைரக்டா அது பண்ணி இருக்கலாமே. ஏன் இவ்வளவு அடி வாங்கணும்? ஏன் இவ்வளவு இவ்வளவு அடிகள்? ஏன் இவ்வளவு காயங்கள்? ஏன் அவரு அவருடைய அவரை பார்க்கறதுக்கு விரும்பத்தக்க ரூபம் இல்லைன்னு சொல்லப்படுது. என்ன ஆள் வந்து அடையாளமே தெரியாம இருக்காரு பாருங்க. யோசிச்சு பாருங்க, அந்த அளவுக்கு சரீரத்துல வேதனைகள் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் பாருங்க. பைபிள் சொல்லுது, உம் அப்படியே ஒரு இடத்துல அவரு பாடியில ரத்தமே இல்லையாம், கடைசி சொட்டு ரத்தம். ஏன்னா வேத வல்லுன்னு சொல்றாங்க, மெடிக்கல் மெடிக்கலா என்னவா, அவரு குத்தும் போது தண்ணீரும் ரத்தமும் புறப்பட்டு வந்தது என்று சொல்லப்படுது. அதோடைய அர்த்தம் என்னன்னா, ஒரு மனுஷனுக்கு கடைசியா அவன் பாடியில இருந்து தண்ணி வெளியே வந்ததுன்னா என்ன காட்டப்படுதாமா, அறிவியல் பூர்வமாக அவன் பாடியில இருந்து ஃபுல் பிளட் போயிடுச்சுன்னு அர்த்தம். யோசிச்சு பாருங்க. லூக்கா இருபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தஞ்சுல பாருங்க, இதை பார்த்து நம்ம முடிப்போம். லூக்கா அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணுல இருந்து அறுபத்தஞ்சுல சொல்லப்படுது பாருங்க. லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல நான் சொன்னேன்ல, அவங்க கல்வாரி சிலுவையில தொங்கும் போது கூட அவர் அடிக்கிறாங்க பாருங்க, போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க பாருங்க. இருபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தஞ்சு. ஆக்சுவலா அடிச்சவங்களுக்கு தெரியாது என்ன, அவனுக்கு இருக்கிற அந்த டிசீஸ்க்காக தான் அவரு அவர் அடி வாங்கிட்டு இருக்காரு. பாருங்க, லூக்கா இருபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தஞ்சுல பாருங்க. இயேசு இயேசுவை பிடித்து கொண்டு மனுஷர் அவரை பரியாசம் பண்ணி அடித்து, பாருங்களா, அடித்து இயேசுவை அடித்து அவருடைய கண்களை கட்டி அவருடைய முகத்தில் அறைந்து, உன்னை அடித்தவன் யார்? ஒரு டைம் அடிச்சிருப்பாங்க, பைபிள்ல ஒரு டைம் அடிச்சுக்கிறாங்க போட, அந்த மாதிரிதான் நம்ம படிக்கும் போது அப்படி தெரியுது. ஆனா அடித்து என்னவா, உன்னை அடித்தவர் யார், அதை ஞான திருஷ்டினால் சொல் என்று அவரை கேட்டதுமன்றி மற்ற அநேக தூஷண வார்த்தைகளையும் அவருக்கு விரோதமாய் சொன்னார்கள். அப்பா, இது கேட்கும்போது ஒரு மாதிரியா இருக்குது. யோசிச்சு பாருங்க, கெட்ட கெட்ட வார்த்தைகளை யோசிச்சு பாருங்க. நம்மளை கூட பாருங்க, சில வியாதிகள் வந்தா நம்மளை ஒதுக்குவாங்க, பாத்திருக்கீங்களா? என்னங்க ஒதுக்குறாங்கல்ல, ஐயோ அவனுக்கு அந்த வியாதி இருக்குதுங்க, இவனுக்கு இந்த வியாதி இருக்குதுங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி வார்த்தைகளை கூட அவர் கேட்டுக்கிட்டாரு பாருங்க. கல்வாரி சிலுவையில என்ன என்ன மாதிரி வார்த்தைகளை சொல்லியிருப்பாங்கன்னு தெரியல. மேபி இதை கூட சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாரு என்ன அடி வாங்கியிருக்காங்க பாரு, இந்த அடியை வாங்கிட்டு பாருங்க அப்படிலாம் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இயேசுவை, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை. ஏங்க இவ்வளோ அடி வாங்கணும்? அவர் விரும்புறாருங்க. ஏன் அவர் விரும்புறார்? ஏன்? நாம் தெய்வீக சுகம் ஆக வேண்டும் என்பதற்காகவே அவருடைய விருப்பம். எத்தனை பேர் நம்புறீங்க? அவர் விரும்புகிறார். எல்லாரும் சொல்லுவோம், அவர் விரும்புகிறார். என்ன வாய்த்தன்னு சொல்லாமா எல்லாரும்? இந்த வசனத்தை அப்படியே வாய்த்தன்னு சொல்றீங்களா? இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தில் ஏற்பட்ட காயங்கள் தெய்வீக சுகத்தை எனக்கு தருகிறது. இயேசு கிறிஸ்து அதை விரும்புகிறார். எல்லாம் சொல்லுவோம், இயேசு கிறிஸ்து அதை விரும்புகிறார். அவர் காயப்பட்டதின் நோக்கம் என்ன? அவர் லிட் ஏன் இன்டென்ஷனாவே வந்து காயப்படுறார்? ஏன் இல்ல, நான் காயப்பட்டாதான், இயேசு கிறிஸ்து காயப்பட்டாதான் சரீர சுகம் நமக்கு உண்டு, தெரியுங்களா? அவர் காயப்படாம இருந்தா கண்டிப்பா சரீர சுகம் வந்திருக்காது. ஏன்னா நீங்க பஸ்காவில கூட அந்த அப்பத்தை பிற்கணும் பாருங்க, ரத்தம் சிந்தப்படும், பட்டாதான் சுகம் உண்டாகும் பாருங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? இன்றைக்கு இன்றைக்கு இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். தனிப்பட்ட உங்க வாழ்க்கையில விரும்புறாருங்க இயேசு கிறிஸ்து. நீங்க நினைக்கலாம் இத்தனை வருஷமா இருக்குது, இவ்வளவு நாளா இருக்குது, இது இயேசு கிறிஸ்து விரும்புறாரா? இல்லைங்க, விரும்புறார். தெய்வீக சுகத்தை இயேசு விரும்புறார். விரும்புறதுனாலதான் இவ்வளவு அடிபட்டு இவ்வளவு காயம் பட்டிருக்காரு. எத்தனை பேர் நம்புறீங்க? நாம் ஜெபிப்போமா? நாம் ஜெபிப்போம். அடுத்த வாரம் அடுத்த நாள் நாம் தொடருவோம்.